வெள்ளரிக்காய் சாப்பிடுவதால் பல ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்கும். அவற்றை பற்றி கீழே விரிவாக காணலாம். நீர்ச்சத்து. வெள்ளரிக்காயில் சுமார் தொன்னூற்றைந்து விழுக்காடு நீர்ச்சத்து உள்ளது. இது உடலை நீரேற்றமாக வைத்திருக்க உதவுகிறது. குறிப்பாக கோடை காலத்தில் இது மிகவும் அவசியம். செரிமான ஆரோக்கியம். வெள்ளரிக்காயில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இது செரிமான மண்டலத்தை மேம்படுத்தி மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை தடுக்கிறது. எடை குறைப்பு. குறைந்த கலோரிகள் மற்றும் அதிக நீர்ச்சத்து உள்ளதால் வெள்ளரிக்காய் எடை குறைப்புக்கு ஒரு சிறந்த உணவாகும். இது வயிறு நிறைந்த உணர்வை தருவதால் தேவையற்ற உணவுகளை சாப்பிடுவதை தவிர்க்கலாம். இரத்த அழுத்தம். வெள்ளரிக்காயில் பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் அதிகம் உள்ளது. இது இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகிறது. சர்க்கரை நோய் கட்டுப்பாடு. வெள்ளரிக்காயில் குறைந்த கிளைசெமிக் குறியீடு, கிளைசெமிக் இண்டெக்ஸ் மற்றும் நார்ச்சத்து உள்ளது. இது இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகிறது. சரும ஆரோக்கியம். வெள்ளரிக்காயில் உள்ள நீர்ச்சத்து மற்றும் வைட்டமின்கள் சருமத்தை ஆரோக்கியமாகவும் பளபளப்பாகவும் வைத்திருக்க உதவுகின்றன. முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள் மற்றும் பருக்களை குறைக்க வெள்ளரிக்காய் பூச்சு பயன்படுத்தப்படுகிறது. நச்சுக்களை நீக்குதல். வெள்ளரிக்காய் உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்ற உதவுகிறது. முடி வளர்ச்சி. வெள்ளரிக்காயில் சிலிக்கா மற்றும் கந்தகம் போன்ற தாதுக்கள் இருப்பதால் இது முடி வளர்ச்சிக்கு உதவுகிறது. வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள். வெள்ளரிக்காயில் vitamin K, vitamin E, vitamin A, potassium, calcium மற்றும் இரும்புச்சத்து போன்ற முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. எலும்பு ஆரோக்கியம். இதில் உள்ள வைட்டமின் கே எலும்புகளின் அடர்த்தியை அதிகரித்து அவற்றை வலுப்படுத்த உதவுகிறது.